தமிழ் எங்கள் உயிர், கன்னடம் எங்கள் தாய்மொழி- கன்னட மொழி விரோதி கமலஹாசன் ஆதரிக்கும் திமுகவை கண்டித்து பாஜகவினர் கோவையில் ஒட்டியுள்ள போஸ்டர்கள். தமிழில் இருந்து பிறந்தது தான் கன்னடம் என்ற கமலஹாசனின் கருத்துக்கு கர்நாடக மாநிலத்தில் கடுமையான எதிர்வினைகள் எழுந்துள்ளன. ஆனால் எந்த மொழியில் இருந்து எந்த மொழி பிறந்தது என கூறுவது சிக்கலானது என்கிறார்கள் மொழியியலாளர்கள். மணிரத்னம் இயக்கத்தில் கமலஹாசன் நடித்து வெளியாக உள்ள தக் லைஃப் திரைப்படத்தின் இசை வெளியீட்டு விழா சென்னையில் நடந்த போது அந்த விழாவில் கன்னட நடிகர் சிவராஜ்குமாரும் பங்கேற்றிருந்தார். கமலஹாசன் அவரை பற்றி பேசும்போது, ராஜ்குமாருடைய குடும்பம் அந்த ஊரில் இருக்கும் என்னுடைய குடும்பம். இதனால் தான் அவர் இங்கு வந்திருக்கிறார். இதனால் தான் என் பேச்சை தொடங்கும் போது உயிரே உறவே தமிழே என்று தொடங்கினேன். தமிழில் இருந்து பிறந்தது தான் கன்னடம். அதை நீங்களும் ஒப்புக் கொள்வீர்கள் என்று பேசியிருந்தார். ஆனால் கமலஹாசனின் கன்னட மொழி தோற்றம் குறித்த இந்த கருத்து கர்நாடக மாநிலத்தில் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியது. கர்நாடகா முதலமைச்சரில் துவங்கி கன்னட அமைப்புகள் வரை இதற்கு கடுமையான எதிர்ப்புகளை பதிவு செய்தனர். இருந்தபோதும் தனது பேச்சுக்காக பின்வாங்கப் போவதில்லை என தெரிவித்திருக்கிறார் கமலஹாசன். கமலஹாசன் கருத்திற்கு தமிழகத்தில் திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் ஆதரவு தெரிவித்துள்ளன. இதனை அடுத்து கோவை பாஜக தெற்கு மாவட்ட தலைவர் சந்திரசேகர் கவுடா என்பவர் கோவை தெற்கு மாவட்ட பகுதியான கோவை பொள்ளாச்சி சாலை சிட்கோ தொழில்பேட்டை பகுதிகளில் ஒட்டியுள்ள போஸ்டர்களில் தமிழ் எங்கள் உயிர்மொழி, கன்னடம் எங்கள் தாய்மொழி- கன்னட மொழி விரோதி கமலஹாசனையும் அவர்களின் கருத்தை ஆதரிக்கும் திமுக கூட்டாளிகளையும் வன்மையாக கண்டிக்கின்றோம் என போஸ்டர்கள் பல்வேறு பகுதிகளில் ஒட்டியுள்ளது குறிப்பிடத்தக்கது.
குழந்தை கல்வி கொலையாயிருச்சு. மத்திய அரசு, மத்திய அரசு, மத்திய அரசு, மத்திய அரசு, பாலா போச்சு, பாலா போச்சு,
மத்திய அரசு, மத்திய அரசு. பாலா போச்சு, பாலா போச்சு.
எங்கள் பணத்தை கொடுக்காமல்,
எங்கள் பணத்தை கொடுக்காமல்.
அமித்ஷாவே, அமித்ஷாவே,
அமித்ஷாவே, அமித்ஷாவே.
நாசமாக்கிய அமித்ஷாவே, வெளியேறு, வெளியேறு, தமிழ்நாட்டை விட்டு மத்திய மாநில அரசுகளின்,
நாசமாக்கிய அமித்ஷாவே. கொள்வதில்லை. மத்திய மாநில அரசுகளின்
அதிகார போரில், அதிகார போரில்,
அதிகார போரில், அதிகார போரில்.
குழந்தை கல்வி கொலையாயிருச்சு.
குழந்தை கல்வி கொலையாயிருச்சு.
மத்திய மாநில அரசுகளின், அதிகார போரில், அதிகார போரில்,
மத்திய மாநில அரசுகளின் அதிகார போரில், அதிகார போரில்.
குழந்தை கல்வி கொலையாயிருச்சு.
குழந்தை கல்வி கொலையாய்.
தமிழ்நாட்டு குழந்தைகளின்,
தமிழ்நாட்டு குழந்தைகளின்
கல்வி பறித்த அமித்ஷாவே,
கல்வி பறித்த அமித்ஷாவே,
கல்வி பறித்த அமித்ஷாவே, தமிழ்நாட்டை விட்டு வெளியே.
கல்வி பறித்த அமித்ஷாவே.
மத்திய மாநில அரசுகளின்,
மத்திய மாநில அரசுகளின்
அதிகார போட்டியால்,
அதிகார போட்டியால், அதிகார போட்டியால்.
அதிகார போட்டியால், குழந்தை கல்வி.